Sairam வணக்கம். எல்லோருக்கும் இனிமையான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். கேள்விகள் பார்த்தீங்கன்னா, jadhagam பிரசன்ன ஜோதிடத்தில் ஒருவருடைய மோசமான குணத்தை கட்டுப்படுத்தி சரி செய்ய முடியுமா guruji? இதற்கு ஏதாவது வழி இருக்கா இப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய உடல் உபாதைகள், ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பிரசன்ன ஜோதிடம் மூலம் முன்கூட்டியே சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா, ஒருவரின் மோசமான குணத்தை கட்டுப்படுத்த முடியுமா? கட்டுப்படுத்துறது ஜோதிடத்தில் முடியாதுங்க. ஜோதிடம்ன்றது கால்குலேஷன்ஸ், சயின்ஸ். ஜோதிடத்தில் ஒருவருடைய குணம் நல்ல குணமா, அவர் அரக்க குணம் வச்சுட்டு இருக்காரா, இல்லை மோசமான அந்த ஒரு வெறித்தனமானவரா, இல்லை சைக்கோ மாதிரி கேரக்டரா, இல்லை ரொம்ப நல்லவரா, ரொம்ப ரொம்ப நல்லவரா, அமைதியானவரா, இப்படி அவருடைய கேரக்டரை ஸ்டடி பண்ண முடியும். ஓகேங்களா? ஜோதிடத்தில் ஒருவருடைய கேரக்டரை முழுசாக நம்ம ஸ்டடி பண்ணலாம். ஸ்டடி பண்ணி அதுக்குண்டான parigaram நம்ம சொல்லி அவரை திருத்தலாம், மாற்றலாம். பிரசன்ன ஜோதிடம் மூலம் ஒருத்தரை கட்டுப்படுத்துறது வாய்ப்பில்லை, அது தெரிஞ்சுக்க தான் முடியும். ஆனால் தெரிஞ்சுக்கிட்டு அவரை மாற்றுறதுக்கு கூட வழிமுறையே பிரசன்ன ஜோதிடத்தில் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? அதுதான் அதோடைய சிறப்பு. அதே போல் இன்னொரு கேள்வி என்ன கேட்டிருக்கீங்க, ஒருவரோட உடல் உபாதைகளை பற்றி பிரசன்ன ஜோதிடத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஜென்ரலாக ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்க, இந்த ஏழாம் பாவத்தை மெயினாக கணக்கில் எடுப்பாங்க இல்லையா? ஏழு என்ன சொல்லுவாங்க, சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலோ, இல்லை சனியும் செவ்வாயும் சேர்க்கை இருந்தாலோ, இது போல் ஒரு பாதிப்புகள் வர்றதுக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? பட் அது இல்லாமல் வேறு சில சீக்ரெட்ஸும் உண்டு. சில பாவங்கள் அவங்களுக்கு வேலை செய்யாமல் ஆக்டிவ் இல்லாமல் போயிடும். அந்த பாவங்களை ஆக்டிவ் பண்ணுறதுக்கு வழிமுறைகள் என்னன்றது பிரசன்ன ஜோதிடத்தில் கண்டுபிடிக்கணும். அதாவது எந்த பாவம் கெட்டு போயிருக்கு, அந்த பாவத்தில் என்ன செய்தால் அதை சரி பண்ண முடியும்ன்ற வழிமுறையை பிரசன்ன ஜோதிடத்தில் கண்டுபிடிக்கலாம். ஓகே, அப்போது அந்த ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு உண்டான தீர்வும் கிடைச்சிடும். ஓகே இல்லைங்களா? இதுதான் பிரசன்ன ஜோதிடோட சிறப்பு. நல்லது நடக்கும். sairam.